ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் மனோகரி சுதாகர், சாய் கிருஷ்ணா, தக்ஷிகா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களாம் நல்லா இருக்கோம். நாங்கள் இன்னும் லீவுக்கு வந்து ஊருக்கு போகாமல் இருக்கோம். மே 12க்கு மேலே தான் போகலான்னு ஒரு ஐடியா. ஐடியாலாம் இல்லை, கன்ஃபார்ம் தான் போகிறோம். இன்னும் எங்கள் பசங்க என்னென்னா இன்னும் ஊருக்கு போகலை அப்படின்னு கேட்கவே இல்லை. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே விளையாடுறதுக்கு வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கிறதுனால கேட்கவே இல்லை. அந்த எங்கள் தக்ஷிகாவுக்கு வந்து டான்ஸ் கிளாஸ் இருக்கிறதுனால போகலை. ஆல்ரெடி நான் வந்து வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். நாங்கள் போன வருஷம் இந்நேரம்லாம் நாங்கள் வந்து 1.5 மந்த்துமே நாங்கள் வந்து ஊரில் இருந்தோம். லீவ் விட்ட மறுநாளே நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டோம். லீவு முடிஞ்சும் ஒரு 1 வீக் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நாங்கள் வந்து லீவ் எடுத்தோம். அது வந்து எங்கள் பெரியம்மா பையனோட மேரேஜ் இருந்தது. அந்த மேரேஜை முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு லீவ் எடுத்துகிட்டு வந்தோம். இந்த வருஷம் என்னென்னா லீவு இருந்தும் நாங்கள் வந்து இங்கே தான் இருக்கிறோம். ஓகே. இன்றைக்கி வந்துட்டு நான் வந்து ஒரு ஈவினிங் வந்து எங்கள் தக்ஷியா வந்து டான்ஸ் கிளாஸ் விட போனேன். விட்டுட்டு அழைச்சிட்டு வர்றப்ப தான் அழைச்சிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு பூ வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு நான் வந்தேன். நான் எப்பொழுதும் வாங்குவேன். அவங்க வந்து அந்த கடை இல்லை. அது கொஞ்சம் தாண்டி வந்து வாங்குறதுக்கு வந்தேன். எனக்கு அந்த சுச்சுவேஷன் அவங்க அந்த டைமில் எனக்கு அங்கே நடந்ததை பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாயிடுச்சு. ஸோ ஓகே, நான் அதை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அப்படியே வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஓகே, இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி வந்து பூ விற்றுட்டு இருந்தாங்க. அவங்கள பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எங்கள் அம்மா மாதிரியே இருந்தாங்க. எனக்கு ரொம்பவே வருத்தமாக போச்சு. ஒரு பையன் வந்து குட்டி பையன் வந்து பக்கத்தில் நின்னான். ஆக்சுவலி அவனுக்கு வந்து ஒரு 4 வயசும் இருக்காது, 4 வயசு கூட இருக்காது அவனுக்கு, 3.5 இந்த மாதிரி தான் இருக்கும். அவன் பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருந்தான். ஒரு தூணில் சுற்றி சுற்றிட்டு நின்றுட்டு இருந்தான். பாட்டி ஒரு முழம் பூ எவ்வளோ அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவன் என்ன சொன்னான்னா 50 ரூபா அப்படின்னு சொன்னான். அவன் சொன்னதை பார்த்தா எனக்கு என்னப்பா அப்படின்ட்டு கேட்டு பேசிகிட்டு இருந்தேன். அவங்க பாட்டி இருந்தாங்களா, அவங்க அம்மா எங்கே அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க அம்மா வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோதான் நான் கேட்டேன். அதுக்கப்புறம் அவங்க எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இன்னொரு குழந்தையும் இருக்குது, அது இந்த அங்கே விட்டுருக்கேன், அவங்க அம்மா வந்து நான் வந்து அந்த பையனோட அம்மா எங்கே அப்படின்ட்டு அவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க சொன்னாங்க அந்த பையனோட அம்மா வந்து வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
இன்னொரு குழந்தையும் இருக்குது, அது எங்கே அப்படின்னு கேட்டேன். நான் அங்கே இருக்கேன் விட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பாட்டி வந்து பூ கட்டிகிட்டே தான் பேசுகிறாங்க. ஆனால் அவங்க பேசுகிறாங்களே தவிர உடம்புல ரொம்ப ஸ்ட்ரென்த் அப்படியே அவ்வளோ வீக்காக இருக்காங்க. எனக்கு கஷ்டமாக போயிடுச்சு. என்கிட்ட வந்து சேஞ்சு கூட இல்லை பூ வாங்குறதுக்கு. நான் வந்து சுத்தமாக சேஞ்ச் இல்லை. நான் 200 வச்சுருந்தேன். சரின்ட்டு அதை கொடுத்து வாங்கலான்ட்டு இருந்தேன். சரி, நான் அதை சொல்லுறேன். நான் அப்போ கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க மருமகன் நினச்சிட்டு இருந்தேன் நான், பையனோட பையன் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து பொண்ணோட பையன் குழந்தைங்களாம். அப்போ வந்து அந்த பையனோட அப்பா வந்து இறந்துட்டாங்களாமா.
நூறு.
சின்ன குழந்தையா இருக்கும்போதே காரில் வந்து ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துட்டாங்களாமா. சொன்னதுமே எனக்கு வந்து அங்கேயே வந்து மெல்ட் ஆகிட்டேன். எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதை விட்டு இந்தாண்ட எனக்கு அப்படியே வர்றப்ப எனக்கு வரவே முடியல. எனக்கு என்னென்னா அந்த குழந்த அவன் அழகாக சிரிச்சிட்டு பேசிட்டுறேன். நான் அதனால நான் அது டவுட்டில் தான் நான் வந்து கேட்டது. ஏன்னா அவங்க அம்மா எங்கே, இவங்க பாட்டி கூட இருக்கானே அப்படின்ட்டு. இருந்தாலும் அவங்க வந்துட்டு அப்பா இல்லை இறந்துட்டாங்க, இப்படி அம்மா வளருதுங்க அப்படின்னு சொன்னாங்க.
கை வச்சாலும் முடியாது.
நான் என்ன பண்ணேன்னா பூ வாங்க காசு கொடுத்தேன்.
நாளைக்கு தானே பிறந்த ஒரு நாள் கூட நீ சாப்பிட்டு நாளைக்கு வந்து ஓகேவா?
காசு கொடுத்துட்டு அந்த சேஞ்சை கூட நான் வாங்கலை. அவங்க சேஞ்சு சில்லறை இல்லைன்னு சொன்னாங்க. நான் அப்படியே இருக்கட்டும்னு விட்டுட்டு வந்துட்டேன். எனக்கு கஷ்டமாக போயிடுச்சு அப்படின்ட்டு.
ம்.
இனிமேல் நான் என்ன நினச்சிட்டேன்னா, நம்ம வந்து பூ இனிமேல் வந்து நம்ம அங்கே போயே வாங்கிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டேன். ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து லைஃப்பில் வந்து ஹெல்ப் பண்ணலாங்க. என்னிட்ட இப்போதைக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் என்கிட்ட இல்லை. அந்த மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி கடவுள் எனக்கு கொடுக்குறப்ப கண்டிப்பாக நான் வந்து ஹெல்ப் பண்ணுவேன். இருந்தாலும் நான் வந்து வீட்டுக்கு வந்த பிறகு நினச்சிட்டேன், அந்த பையனுக்கு ஏதாவது போய் ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு நினச்சேன். சரி, இன்னொரு நாள் வாங்கி கொடுக்கலாம்
நாளைக்கு வாங்கிக்கணுமா?
அப்படின்னு இனிமேல் பார்க்கும்போதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். இருந்தாலும் எனக்கு இந்த மாதிரிலாம் குழந்தைங்கள பார்க்குறப்ப எனக்கு வந்து ரொம்ப மெல்ட் ஆகிடுவேன், ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். எனக்கு வீட்டுக்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் இப்போ கூட எனக்கு அந்த ஞாபகம் வந்துகிட்டே இருக்குது. இருந்தாலும் நமக்கு வந்து அந்த அப்பான்ற ஒரு ஸ்தானம் வந்து இல்லாத இருக்கிறப்ப ஒன்றும் தெரியாது. அது இல்லாதப்ப தான் அதோட அருமை தெரியும். அது அந்த இல்லாமல் வளர்றாங்களே அவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். அது வரையும் இந்த சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அப்பாவெல்லாம் திட்டுவாங்க, அப்படிலாம் ஒரு மாதிரிலாம் பண்ணுவாங்க. அந்த பையன் வந்து அவன் அழகாக சிரிச்சுட்டே சொல்லிகிட்டு இருக்கான். எனக்கு இன்னுமே அவனோட சிரிப்பு எனக்கு இன்னுமே கண்ணில் நின்றுட்டுருக்கு. நம்மளுக்கு வந்து லைஃப்பில் வந்து என்னென்னலாம் நடக்குதுன்னு பாருங்கள். எது எப்போ நடக்கும்ன்றது யாருக்குமே தெரியாது. அதனால் யாருக்கிட்ட பேசினாலும் ரொம்ப வந்து ஹார்டாக பேசாமல் ரொம்ப சாஃப்டாக பேசி அவங்களுமே நல்லவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே நல்லவங்க தான். இருந்தாலும் கொஞ்சம் பேர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து நம்ம வந்து பேசாமலாம் ஒதுங்காமல் நம்ம வாண்டடாக பேசுகிறதுல தப்பே கிடையாது. கண்டிப்பாக அவங்க நம்மள்ட்ட ஒதுங்கி போனாலும் நம்ம வாண்டடாக நம்ம போய் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் ஓகே, நல்லது தான். எல்லாமே நல்லதாக தான் இருக்கும், நல்லதாகவே நடக்கும். அப்படி தான் என் லைஃப்பில் இதுவரையும் நடந்துகிட்ருக்கு. நான் வந்து என்னைய வந்து கண்டிப்பாக நான் வந்து நிறைய பேர் வந்து ரிலேட்டிவாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, என்னை என்கிட்ட நல்லா பேசுவாங்க. நான் அதுக்கப்புறம் போன பிறகு ஏதாவது சொன்னாங்க அப்படின்னு நிறைய பேர் என்னென்னு இல்லை, எல்லாரையும் அப்படி தான் சொல்லுவாங்க. அது மறுபடியும் நம்மளுக்கு வந்து யாராவது சொல்லும்போது இந்த மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லும்போது நான் வந்து கண்டிப்பாக நான் கோவப்படவே மாட்டேன். ஏன்னா நம்ம கோவப்பட்டு என்ன ஆக போகுது அப்படின்ட்டு நான் அப்படியே விட்டுருவேன். அவங்கள்ட்ட வந்து பேசாமலும் இருக்க மாட்டேன். இவங்க சொன்னவங்கள்ட்டையும் பேசுவேன், அவங்க என்னை திட்டினவங்கள்ட்டையும் நான் நார்மலாக தான் நான் வந்து பேசிகிட்டு இருப்பேன். அதுதான் அப்போ தான் வந்து நம்மளுக்கும் நல்லது, நம்ம சுற்றி உள்ளவங்களுக்கும் நல்லது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா யாருமே வேணான்லாம் ஒதுக்கக்கூடாது. ஏதோ ஒரு சமயத்தில் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து தேவைப்படுவாங்கன்னு நான் நம்புவேன். இதெல்லாம் வந்து நான் மேரேஜ்க்கு முன்னாடி நான் வீட்டில் இருந்தப்போ கூட நான் வந்து அந்த அளவுக்குலாம் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா கோவப்பட்டு அவங்கள்ட்ட பேசவே மாட்டேன். இதெல்லாம் வந்து நான் இந்த அளவுக்கு நான் சேஞ்ச் ஆகியிருக்கேன்னா அது கண்டிப்பாக என்னோடய ஹஸ்பண்டுக்கிட்ட தான். அவங்க வந்து நான் சண்டை ரொம்ப கோவமாக பேசுகிறவங்கள்ட்டையும் பேசுவாங்க, ஹார்டாக பேசுகிறவங்கள்ட்டையும் நார்மலாக பேசிட்டு மேனேஜ் பண்ணுவாங்க. அவங்க வேலையிலையும் அவங்க வந்து கரெக்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி நம்மளும் அந்த மாதிரி லைஃப்பில் நம்மளும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் இந்த 8 இயர்ஸ் மேரேஜ் ஆகி 8 இயர்ஸில் நான் அந்த அளவுக்கு வந்து மாறியிருக்கேன். இந்த அளவுக்கு வந்து சேஞ்ச் ஆகியிருக்கேன், மாறியிருக்கேன். யார் என்கிட்ட வந்து பேசாமல் அவாய்ட் பண்ணாலும் நான் கண்டிப்பாக அவங்கள்ட்ட வந்து வாண்டடாக நான் வந்து பேசுவேன். ரொம்பலாம் பேச மாட்டேன், என்னென்னா என்ன அப்படின்ட்டு பேசிவேன். ஆனால் அதே சமயத்தில் என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக ஃப்ரெண்டாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் நான் கண்டிப்பாக நான் அவங்கள வந்துட்டு மிஸ் பண்ணவே மாட்டேன். நான் எந்த விஷயம் ஷேர் பண்ணாலும் அவங்கள்ட்ட வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்லிவிடுவேன். இன்றைக்கி எனக்கு வந்துட்டு ஈவினிங் நடந்தது, அது எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. இனிமேல் வந்து நான் டெய்லி வந்து அந்த கடையில் தான் பூ வாங்கணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்கேன். அதோடு இல்லாமல் எனக்கு வந்து எனக்கு எப்போ வந்து கண்டிப்பாக நான் டெய்லி வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். நான் எப்போ வந்து எனக்கு வந்து யூடியூப்லேருந்து சேலரி வருதோ இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ட்டு தான் என்னோட முடிவு. அந்த மாதிரி கடவுள் கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்ட்டு நம்புகிறேன். இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பையனோட முகத்தை பார்த்தா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அந்த பாட்டி அந்த கஷ்டப்பட்டு பூ கட்டுறாங்க.
அதுதான் ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு. ஸோ ஓகே, பரவாயில்ல, எல்லாமே வந்து கடவுள் வந்து நல்லதே கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். ஸோ ஓகே, நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்படியே வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது வரைக்கும் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். அது வரைக்கும் உங்கள் Sudhakar Manohari Sudhakar, Sai Krishna, Dakshika. Bye bye, see you. Sai Krishna வந்து நானே சொல்லி முடிச்சுட்டேன் நாங்கள். அதனால எங்கள் சாய் கிருஷ்ணா ரொம்ப ஃபீலிங்கில் இருக்கான். அதனால அவனும் வந்து சொல்கிறான், என்னன்னு கேளுங்க.
சாய், நான் ரிப்பீட் ஆகிட்டேன், இது நான் வேற மாதிரி ஆகிட்டேன். சாய் கிருஷ்ணா, தக்ஷிகா, மனோகரி சுதாகர். சாய் கிருஷ்ணா, தக்ஷிகா, சுதாகர், மனோகரி.
எனக்கு வந்துட்டுங்க ரொம்ப நாள் வரையும் எனக்கு ரொம்ப நாள் வரையும் இந்த இன்ட்ரடக்ஷன் கொடுக்கும்போது,
ஃபர்ஸ்ட் பாயா அடுத்தது
ஏய் அமைதியா இரு, எனக்கு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கும்போது சுதாகர் மனோகரி சுதாகர் மனோகரின்னு சொல்லி நான் நிறைய டைம் அந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணுவேன். எங்கள் பசங்க என்னைக்கு தான் நீ கரெக்டாக போட போகிற அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய டைம் வந்து டெலீட் பண்ணுவேன். நல்லா பேசியிருப்பேன், வேறு வழியே இல்லாமல் அவங்க மனோகரி சுதாகர் சொல்லாமல் சுதாகர் மனோகரி அப்படின்னு வந்துடும், அவ்வளோதான். ஓகே,
உங்க முகத்தை அந்த வீடியோ கேட்டுங்க. உங்க முகத்தை பார்க்கும்போது கிராணில ஒருத்தவங்க விளையாடுவாங்க, கிராணிக்கு அவங்களோட முகம் மாதிரி இருக்கு.
புது ஸ்டோரி சொல்கிறேன். நான் பாயெல்லாம் சொல்லிட்டேன் நான் வீடியோவுக்கு.
அந்த புது ஸ்டோரி பாருங்க.
டேய், நான் பாயெல்லாம் சொல்லிட்டேன் வீடியோவுக்கு, நீ என்னடா புது ஸ்டோரி சொல்லுற? Okay, bye bye.
நான் ஃப்ரீ ஃபயர் மாஸ்டர். நான் வந்து பார்பி மாஸ்டர்.
ஆமாம், இவங்க வந்து பார்பி மாஸ்டர்.
டாகோ.
ஆமாம், ஏய் நான் வீடியோ எப்பயோ முடிச்சிட்டேன், இவ்வளோ நேரம் என்ன பண்ண?
நான் வந்து ஃப்ரீ ஃபயர் மாஸ்டர். நான் என்ன சொல்றேன் சொல்லுங்க. நான் ஃப்ரீ ஃபயர் மாஸ்டர்னு சொல்ல சொல்லுங்க.
நான் சரி, நான் வீடியோ முடிச்சிட்டேன் போங்க.
நான் ஃப்ரீ ஃபயர் மாஸ்டர்னு சொல்ல சொல்லுங்க.
ஓகே, பை பை.
நான் இன்னும் பேசல.
ஏன்?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் கிரிக்கெட் விளையாட்டு வரும்போது நாங்கள் வந்து கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கும்போது காற்று சில்லு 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 கூலிங் மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கூலிங்காக இருந்துச்சு காற்று. பார்த்தா அப்புறமா நான் வந்து பவுலிங் போட போகிறேன். பவுலிங் போடும்போது இங்கே நின்றுட்டு இருந்தேன் பாருங்க. பவுலிங் போடுறதுக்காக ரெடியாக நின்றுட்டு இருந்தேன் பாருங்க. அந்த டைம் டக்குன்னு மேலே டொப்புன்னு ஒயர் புஸ்ஸுன்னு நினச்சி பாருங்க, புஸ்ஸுன்னு வெடிச்சிருச்சு. நான் என்னடா மேலே புஸ்ஸுன்னு கேட்குதுன்னு பார்த்தா டொப்புன்னு வெடிச்சிருந்துச்சு. நாங்கள் ஓட்டேன், நாங்களாம் ஓட்டோம். அப்புறமா லைட்லாம் ஆஃப் ஆயிடுச்சு டக்குன்னு. அதனால எல்லாரும் மழை வருது, எல்லாரும் கம்னு சேஃப்டியாக எல்லாரும் சேஃப்டியாக இருங்க வீட்டில். பாய் பாய்.